Tamil வணக்கம். அமெரிக்க படைகள் எப்படி நிக்கோலஸ் மடுரோவினுடைய மாளிகைக்குள் நுழைந்தன? இதற்காக வகுக்கப்பட்ட திட்டம் என்ன? அந்த திகிலாடும் பயங்கர இரவில் ஒசாமா பின்லாடனை கைது செய்ததை விட மிக மிக உயிர் ஆபத்தான ஒரு நிலையில் அமெரிக்க படைகள் உள்ளே நுழைந்தது எப்படி? அங்கே நடைபெற்ற சதி நாடகம் என்ன? எப்படி நிக்கோலஸ் மடுரோவினுடைய படையினர் இரண்டாக பிரிந்து அமெரிக்க படைகளுக்கு வழிவகுத்து கொடுத்தார்கள்? படுக்கையில் அவர் எப்படி கைது செய்யப்பட்டார்? இதற்காக வகுக்கப்பட்ட திட்டங்கள் என்ன என்பது குறித்த மர்ம கதை போன்ற நாடகம் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரும் அவருடைய படை பிரிவினரும் மிக இரகசியமாக இந்த விவகாரத்தை திட்டமிட்டு பின்லேடனை மடக்கியது போல இவரை மடக்குவது மிக மிக கடினமான ஒரு வேலை என்று தெரிந்தும் ஏழில் இருந்து எட்டு மாளிகைகளுக்கு அவர் வட்டமாக மாறி மாறி கொண்டிருந்த காரணத்தினால் எங்கே எப்பொழுது உறங்குவார் என்பதை காத்திருந்து காலநிலை சரியாக வந்து கைகூடும் பொழுது எப்படி மடக்கி பிடித்தனர் என்பது அமெரிக்காவினுடைய பிரபலமான ஊடகங்களிலெல்லாம் வெளியாகி இருக்கின்றது. அந்த தகவல்களை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த மர்ம தகவல்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிக்கோலஸ் மடுரோவினுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன என்று சொன்ன உடனேயே ஒரு விவகாரம் தெளிவாக தெரிந்தது. அமெரிக்காவினுடைய தூதராலயத்தை பூட்டி விரட்டி அடித்தாலும் அமெரிக்காவினுடைய சிஐஏ இறங்கிவிட்டதை நிக்கோலஸ் மடுரோ அறிந்து கொண்டார். எனவே தன்னுடைய இருத்தலை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் பலத்த பாதுகாப்புள்ள மாளிகைகளை உருவாக்கி ஒரு இடத்தில் நிரந்தரமாக தங்காமல் பல இடங்களுக்கு மாறி மாறி நகர்வதன் மூலமாக தன்னை பாதுகாத்து கொண்டு இருந்தார். இவருடைய மாளிகை மிக மிக பாதுகாப்பானதாக இருந்தது. இதை எப்படி வெற்றி கொள்வது, தைவானை எப்படி கைப்பற்றுவது, தைவானினுடைய அதிபரினுடைய மாளிகை, பாராளுமன்றம் போன்றவற்றை உருவாக்கி அதற்குள் சீன படைகள் தொடர்ந்து பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு அறைகளாக பாடமாக்கி இந்த பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு உள்ளாக தைவானை கைப்பற்றுவதற்கு. இதுபோல நிக்கோலஸ் மடுரோவினுடைய தாக்குதலுக்கு உள்ளாக இருக்கின்ற மாளிகையை அமெரிக்கா செயற்கையாக உருவாக்கியது. அதற்குள் ஒவ்வொரு அறை அறையாக அமெரிக்காவினுடைய சிறப்பு அதிரடி படையினர் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்க அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய சிஐஏ இவருடைய நகர்வு, உணவு, உடை, உறக்கம், நடமாட்டம் உள்ளிட அத்தனை விவகாரங்களையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். சட்டலைட்டுகள் நிக்கோலஸ் மடுரோவை தொடர்ந்து கொண்டிருந்தன. பதினையாயிரம் அமெரிக்க படைகள் நிக்கோலஸ் மடுரோவை பிடிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு ஏற்கனவே இறக்கப்பட்டிருந்தார்கள். இந்த தாக்குதலை நடத்துவதற்காக இருநூறு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன.
இந்த விவகாரத்தில் தவறு இழைத்து விடுவார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனிக்கு மிகப்பெரிய அவமானம் ஏற்படும் என்பதனால் மிக மிக நுட்பமாக இது செய்யப்பட்டது. அமெரிக்காவினுடைய காங்கிரசிற்கோ செனட்டிற்கோ தகவல் வழங்காமல் அனைத்தும் இரகசியமாக மூடி வைக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ் என்று பெயரிடப்பட்டு முடுக்கிவிடப்பட்டது. இந்த சம்பவம் நடைபெற்ற மூன்றாம் திகதி இரவு பதினொரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இவர்களுடைய படை நகர்வு ஆரம்பமானது. உண்மையில் இந்த தாக்குதலானது புத்தாண்டு தினத்தன்று இரவு புத்தாண்டு நிகழ்வாக உலகத்திற்கு கொடுப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டு இருந்தாலும் கூட வெனிசுலாவினுடைய வானம் மஞ்சள் நிறமாகவும் தாக்குதலுக்கு பொருத்தமற்ற சூழலும் இருந்த காரணத்தினால் தாக்குதல் இரண்டு அல்லது மூன்று தினங்கள் பின்போடப்பட்ட நிலையில் தான் ஆரம்பமாகியது. நள்ளிரவு ஆரம்பித்த இந்த தாக்குதல் சூரிய உதயம் ஆவதற்கு முன்னர் சுமார் இரண்டு மணி நேரம் இருபது நிமிடங்களுக்குள் எல்லாமே முடிந்து போய்விடக்கூடிய வகையில் காரியம் ஆற்றப்பட்டிருப்பதுதான் சிறப்பம்சமாகும். இந்த தாக்குதலின் பொழுது மடுரோவினுடைய தங்குமிடமானது மிகச் சரியாக பயிற்சி எடுக்கப்பட்ட இடத்திற்கு அவர் வந்து சேர சரியாக இருந்தது. இந்த இடத்தில் அவருடைய படை பிரிவினர் அமெரிக்காவுடன் பெரும் மோதலை நாங்கள் நடத்துவோம், வெனிசுலாவில் உள்ள ஆண்களும் பெண்களும் அமெரிக்க படைகளுடன் மோதுவார்கள் என்று அரச திரைப்படங்களில் வருவது போல காட்சிகளை அவர்கள் கற்பனை செய்து கொண்டிருக்க, அவர்கள் கற்பனை செய்யாத ஒரு கோணத்திலே அதிபரை கழுகு தூக்கியது போல தூக்குவதற்கு திட்டமிடப்பட்டு அவர்களுடைய படைகளுக்கு உள்ளேயே ஊடுருவி இருந்தார்கள். இதனால் நிக்கோலஸ் மடுரோவிற்காக வேண்டி அவருடைய மெய்ப்பாதுகாவலர்கள் போரிட்டார்களா இல்லையா என்று கூற முடியாத அளவிற்கு அவர்களுக்கு உள்ளேயே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி அமெரிக்க படை உள்ளே நுழைந்தது. அமெரிக்க படையில் இழப்புகள் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் நிக்கோலஸ் மடுரோ படுத்த படுக்கையில் கைது செய்யப்பட்டார். கைது செய்வதற்கு முன்னர் ஒரு சிறிய வெடிச்சத்தம் கேட்டிருந்தால் கூட அதற்கு அப்பால் ஒரு பங்கர் பாதுகாப்பு அறை இருக்கின்றது. நிக்கோலஸ் மடுரோ அதற்குள் சென்று பூட்டிக் கொள்வாராக இருந்தால் நிலைமை பிழைத்துவிடும். ஆனால் அதற்கு முன்னதாக காரியம் நிறைவேறிவிட்டதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். கைதான அறுபத்தி மூன்று வயது மடுரோவும் அவருடைய மனைவியும் கைவிலங்கிடப்பட்டு உடனடியாக ஹெலிகாப்டரில் ஏற்றி செல்லப்பட்டு அவர்களுக்காக காத்திருந்த அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலில் இறக்கப்பட்டு அங்கு அடைக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு விரைவாக கொண்டு செல்லப்பட்டார்கள். நியூயார்க் நீதிமன்றில் இவர்கள் நிறுத்தப்பட இருக்கின்றார்கள். போதை வஸ்து மூலமாக அமெரிக்கர்களை கொன்றொழித்த குற்றச்சாட்டு இவர்கள் மீது வைக்கப்பட இருக்கின்றது.
நிக்கோலஸ் மடுரோ என்பவர் கைது செய்யப்படுவதற்கு சகல விதத்திலும் பொருத்தமானவர். அவர் முறையற்ற ஆட்சியை நடத்தி வந்தார். தேர்தலில் மோசடி செய்யப்பட்டார். அவருடைய தேர்தல் உறுதி செய்யப்படவில்லை. அவர் ஒரு சரியான ஆட்சி தலைவராக சர்வதேசத்தினால் அங்கீகரிக்கப்படாத ஒருவர் என்பதனால் அவர் மீதான கைது சர்வதேச குற்றம் அல்ல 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 என்று அமெரிக்கா இப்பொழுது தன்னை நியாயப்படுத்தி இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய டெல்டா படையணிதான் ஈடுபட்டது என்றும் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாகிஸ்தானில் பின்லேடனை பிடிக்க சென்ற படையினரை விட இவர்களுடைய பணி ஆபத்தானதாக இருந்தது. சிறிய சருகல் ஏற்பட்டாலும் கூட அது பெரும் போராக மாறிவிடும். ஆனாலும் கூட முன்னூறு இடங்களில் குண்டுவீச்சு நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கடல் படை, தரைப்படை அனைத்தும் இயங்கி இருக்கின்றன. இத்தனை வேகமாக இயங்கிய காரணத்தினால் தான் வெனிசுலாவினுடைய படைகள் அப்படியே முடக்கப்பட்டன. அமெரிக்காவினுடைய ஒரே ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் சேதத்துக்குள்ளானது. ஆனாலும் அது பறக்கக்கூடிய நிலையில் தான் இருந்தது. வெனிசுலாவினுடைய படைகள் கட்டுப்படுத்தப்பட்டதானது அங்கு எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் காரியத்தை முடிக்கக்கூடியதாக இருந்தது. சுமார் இரண்டு மணி நேரம் இருபது நிமிடங்களில் யாரும் எதிர்பாராத விதமாக விவகாரம் முடிவடைந்தது. அமெரிக்காவினுடைய சிச்சுவேஷன் ரூம் என்று கூறப்படுகின்ற அறைக்குள் இருந்தபடி டொனால்ட் ட்ரம்ப், அவருடைய படைத்துறை அமைச்சர் உட்பட முக்கியமானவர்கள் இந்த விவகாரத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். திகிலாடும் திரைப்படம் போல அவர்களுக்கு இது இருந்தது. இந்த சம்பவம் நடைபெற்ற ஒரு மணி நேரத்தின் பின்னதாக டொனால்ட் ட்ரம்ப் மடுரோ கைது செய்யப்பட்டார், அவர் மனைவியின் கைது என்று உலகிற்கு அறிவித்தார். அந்த நேரம் அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் பேட் கெக்செட் ஒரு கருத்தை கூறினார். சதாம் ஹுசேனை கைது செய்ய சென்று பல லட்சக்கணக்கானவர்களை கொன்று நடைபெற்ற ஒரு போர் போல இல்லாமல் இந்த போரானது மிக விரைவாக சேதங்கள் செலவுகள் இல்லாமல் நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு போர் என்றும் டொனால்ட் ட்ரம்பிற்கு பூமாலை சூட்டினார். நூற்றி எண்பது விமானங்களும் இருபது இடங்களில் இருந்து பரப்படுத்து வட்டமிட்டு இருக்கின்றன. அது தவிர ஐந்து மாத காலம் இதற்கான காத்திருப்பு ஏற்பட்டது. மின்னணு சாதனங்களினுடைய தடை, தரையிலிருந்து வரும் ஏவுகணைகளை பறக்க விடாமல் தடை, ரஷ்யா வழங்கிய ஏவுகணைகள் எல்லாம் உடைந்து தகர்ந்து எரிந்து போய் இப்பொழுது கிடக்கின்றன. இவ்வளவு சம்பவங்களும் நடந்தேறி இருக்கின்றது வெனிசுலாவில். இது நடைபெறும் என்பதை சரியாக அறிந்தும் வெனிசுலா சரியான முறையில் செயற்பட முடியாமல் போயிருப்பது எதற்காக என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இதற்கு முன்னதாக நிக்கோலஸ் மடுரோ தன் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள், வெனிசுலாவினுடைய ஆயில் வளங்கள் அனைத்தையும் உங்களுடைய ஆயில் நிறுவனங்களுக்கே தருகின்றோம் என்று பேரம் பேசியிருந்தார். ஆனால் அமெரிக்கா அதற்கு இணங்கவில்லை. நீங்கள் முதலாவது நாட்டை விட்டு வெளியேறி துருக்கியில் தஞ்சம் புகுங்கள் என்று கேட்ட பின்னர் நிக்கோலஸ் மடுரோவிற்கு கடும் கோபம் ஏற்பட்டு அமெரிக்காவுடனான உறவுகளை துண்டித்துக் கொண்டார். டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வழங்கப்பட்ட இந்த அரசியல் அடைக்கல வாய்ப்பை மடுரோ நிராகரித்திருந்தார். அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் விவகாரத்தை முடுக்கிவிட்டார். இந்த பாதையில் செல்ல வேண்டிய தேவை அவருக்கு ஏற்பட்டது. இந்த கைதானது அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக அவர் பார்க்கின்றார், ஒரு சாதனையாக தன்னை நம்பியவர்களுக்கு அறிவிக்கின்றார். ஆனால் இந்த செயலை அமெரிக்காவில் டெமோக்ராட் கட்சியை ஆதரிக்கவில்லை, எதிர்க்கின்றது. இந்த இடத்தில் ஐரோப்பா எதிர்க்கின்றது. ஐரோப்பா எதிர்த்தாலும் கூட டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பணியானது சர்வதேச ரீதியாக ஒரு ஊமை அடியாக சகல நாடுகளிலும் இறங்கி இருக்கின்றது. அடுத்து என்ன? தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல ரகசியங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த செய்திக்குள் மறைந்திருக்கின்ற இன்னொரு ரகசியம் இருக்கின்றது. அதாவது மடுரோவை கைது செய்கின்ற பொழுது அந்த தருணம் அவர் என்ன செய்தார் என்பதை அறிவதற்கு அடுத்தடுத்த செய்திகள் வரை காத்திருக்க வேண்டி இருக்கின்றது. பின்லேடனை பிடித்த பொழுது அவர் தன்னுடைய ஏ கே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியை எடுத்து அமெரிக்க படைகளை சுடுவதற்கான சந்தர்ப்பம் இல்லாமலே அவரை சுட்டு விட்டார்கள். மடுரோவிற்கு என்ன நடைபெற்றது? அவருடைய தற்பாதுகாப்பு கை துப்பாக்கி எங்கே? அவர் எதற்காக அதை பாவிக்காமல் இருந்தார்? என்னதான் நடைபெற்றது என்பதெல்லாம் மேலும் ஒரு சிறிய மர்மமாக இருக்கின்றது. அதைவிட முக்கியம், உண்மையில் மடுரோ மூன்றாம் திகதிதானா கைது செய்யப்பட்டார்? இல்லை, முன்னரே அவர் கைது செய்யப்பட்டு இந்த நாடகங்கள் எல்லாம் நடத்தி எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை தானா இது என்பதையும் அறிவதற்கு காத்திருக்க வேண்டி இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.